Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம காரசாரமான ஒரு காளான் கிரேவி தான் பார்க்க போகிறோம். நல்லா சப்பாத்தி தோசைக்கெலாம் சூப்பரான சைடிஷ் இது. வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாக்கெட் காளான் எடுத்துருக்கோம். அதுக்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் எல்லாத்தையும். அந்த மேலே இருக்க தொலியெல்லாம் பார்த்தீங்கன்னா உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து இதுக்கு வந்து நுணுக்கி வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம் அதை வந்து நல்லா குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி, ஒரு ஏழு முந்திரி போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். தக்கா இதை தக்காளி பேஸ்ட்டை. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட்டே மஷ்ரூமை போட்டு நல்லா வதக்கி எடுத்துருவோம். ஒரு மூணு நிமிஷத்துக்குங்க நல்லா இந்த மாதிரி வதக்கிடுவோம். வதக்கும் போது இதிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். எல்லாம் பிரிஞ்சு நல்லா வற்றி வந்தோடனே நம்ம வந்து இந்த மஷ்ரூமை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ வந்திருக்குன்னு. நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு சே பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்ருவோம். இப்போ ரெண்டு தக்காளி அந்த முந்திரியை பேஸ்ட் பண்ணி வச்சதை சேர்த்து நல்லா அதையும் வதக்கிடுவோம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் நல்லா தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துருவோம். நல்லா கார சாரமாக செய்ய போகிறோம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா தொக்கு போல் வேணும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குறோம். நல்லா காரசாரமாக வேணுங்கிறதுக்காண்டி. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் பொடி அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நல்லா கொதித்து வரட்டும். மசால் வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம காளானை எடுத்து இதில் இறக்கி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம்.
இப்போ தக்காளி வெங்காயம் காளான் நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வேக விடுவோம். அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கிரேவி. பார்த்தா இப்படி மஷ்ரூம் தொக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கார சாரமாக ரெடி ஆயிடுச்சு. இது தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ தொக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கட்டியாக திக்னஸாக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.